கெட்ட வார்த்தை போட்டு திட்டாதீங்க. ஐயோ, அதெல்லாம் பண்ணாதீங்க. தமிழ் அருமையான மொழி, தூய மொழி, கெட்ட வார்த்தை போடாதீங்க. டேய் திராவிட பயலே, போடா திராவிடா, போடா திராவிடா. நிலத்தை ஏமாத்தின திட்ட வேண்டிய வார்த்தை என்ன? திராவிடா. ஏய் திராவிடா, போடா திராவிடா. சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் சி- முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அது தெரியாதாங்க. ஓ, இது ஒரு ஆட்சி. லைவ்ல கம்மியா போகுது. எஸ் ரிப்போர்ட், எஸ்எஸ்பி ரிப்போர்ட். லைவ்ல புதிய தினம்ல எழுபத்தோரு பேர் தான் அஹ், பாக்குறான் எஸ் ஸ்டாலினோட பேச்ச, பிறந்தநாள் பேச்ச. ஏ, மத்த சேனல்ல காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வடசரவாக்கத்துல காட்டுறாங்க. சீமான் வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சேனல்ல. நீங்க தலைமுறை Sathiyam T V, news eighteen, news twenty four, news seven, மொத்த சேனல் வந்திருக்கீங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அடுத்தபடியாக லைவ் போட்டு எங்க சீமானுக்கு. நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டுருக்காங்க. என் பேரும் பரபரப்பாகிறாங்களா? இந்த மாதிரி உலகத்துக்கு எங்களுக்கு வியாபாரம் செய்வது யாரால முடியும்? யாரால முடியும்? அப்பா, அப்பா, நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா அப்பா.